வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் ஒரு சத்திரம் கட்டுறாரு. சத்திரம் கட்டி முடித்த உடனே அந்த செவர்லாம் ஓவியம் வரையணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ ராஜகுரு சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச பிரபலமான ஓவியர் இருக்கிறாரு, அவரை வச்சு நம்ம வரையலாம் ராஜான்னு சொல்கிறாரு. சரின்னு ராஜா சொன்ன உடனே ராஜகுரு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த ஓவியரும் அந்த சத்திரத்தோட சுவர் முழுசும் ஓவியம் வரைஞ்சி முடிக்கிறாரு. அதை முடித்த உடனே அரசவையிலேருந்து ராஜா மந்திரிங்க எல்லாருமே பார்க்க போகிறாங்க. பார்த்த உடனே எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே பார்த்துட்டு வராங்க. தெனாலிராமா மட்டும் ராஜா கிட்ட கேட்குறாங்க, ராஜா ராஜா எல்லாமே ஒரே பக்கம் மட்டும் தெரியுதே, குதிரையோட மறுபக்கம்லாம் தெரியவே இல்லையே ராஜா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராஜகுரு சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் ஓவியத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் கற்பனை சக்தியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கணும், அதனோட மறுபக்கத்தெல்லாம் நம்ம தான் கற்பனை செஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு புதுமையான ஓவியம் அப்படின்னு சொல்லி ராஜகுரு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி தெனாலிராமாவும் கேட்டுக்கிறாரு. எல்லாரும் பார்த்து முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கொஞ்ச நாள் கழித்து தெனாலிராமா அவரோட வீட்டில் செவரெல்லாம் ஓவியம் வரைஞ்சிட்டு ராஜா கிட்ட போய் சொல்கிறாரு, ராஜா ராஜா எனக்கும் எங்கள் வீட்டு செவரெல்லாம் ஓவியம் வரையணும்னு ஆசை வந்துடுச்சுங்க ராஜா, நானும் ஓவியம் வரைஞ்சிருக்கிறேன், நீங்கள்லாம் வந்து பார்க்கணும் ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எல்லாருமே பார்க்க வராங்க. தெனாலிராமா அப்படின்னா ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக எல்லாரும் வராங்க. அங்கே வந்து பார்த்தா எல்லாருக்குமே ஒரே ஷாக். ஏன்னா பாதி பாதி ஓவியமாக வரைஞ்சிருக்கிறார். குதிரையோட மின் பாதி மட்டும் இருக்குது, அது சாப்பிட்ற மாதிரியும், பின்னாடி பாதி உடம்பே இல்லை. அதே போல் யானையோட பின்னால் பக்கம் மட்டும் இருக்குது, அதனோட தலையே இல்லை. இப்படியே ஒவ்வொரு ஓவியமும் பாதி பாதி தான் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அப்போவே தெரிஞ்சு போச்சு ராஜகுருக்கு, ராஜாக்கு, அங்கே இருந்தவங்க எல்லாருக்கும், இதெல்லாம் நம்மளே கற்பனை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு சொன்னதை வச்சு தான் தெனாலிராமா இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. யாருமே எதுவுமே பேசலை, அப்படியே பார்த்துட்டே வராங்க. இன்னொரு ஒரு அறையில் ஓவியம் வரைஞ்சிருந்தாங்க. அது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ராஜகுருவே கைத்தட்டி ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு பாராட்டுறாங்க. ராஜாவும் ஆமாம் இது யார் வரைஞ்சதுன்னு கேட்குறாங்க. அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்க, இங்கே ஒரு ஏழைப்பட்ட ஓவியர் ராஜா, அவங்க வந்து தரையிலெல்லாம் இது போல் வரைகிறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன், அவரை வச்சு தான் ராஜா இந்த ஓவியத்தெல்லாம் வரைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜகுரு சொல்கிறாங்க, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம சத்திரத்தில் வரைஞ்ச ஓவியரை விட புதுமையான ஓவியத்தை விட இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜகுருவே பாராட்டினோடனே எல்லாருக்குமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
ராஜாவும் அந்த ஓவியருக்கு நிறைய பரிசுலாம் தராங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.